கலியுக கண்கண்ட தெய்வமாக விளங்குகின்ற காஞ்சி ஜெகத்குரு ஸ்ரீ சந்திரசேகரேந்திர சரஸ்வதி மகா சுவாமிகள், ஸ்ரீ ஜெயேந்திர சரஸ்வதி சுவாமிகள், நடமாடும் தெய்வமாக விளங்குகின்ற காஞ்சி மகான் ஸ்ரீ விஜயேந்திர சரஸ்வதி சுவாமிகள் ஆகியோரின் பரிபூர்ண அருளாசியுடன்
Ganga Yamuna Saraswati Sindhu Kaveri Narmada.
Uttar Pradesh மாநிலம் பிரயாக்ராஜ் மாவட்டத்தில்
ॐ जय सरस्वती माता, जय जय सरस्वती माता।
அந்தர்வாகினியாக ஓடும் சரஸ்வதி நதியில் நடைபெற உள்ளது மிதுன ராசி புஷ்கரம்.
ॐ सरस्वती नमो नमः, मा सरस्वती नमो नमः, विद्यादायिनि नमो नमः, हंसवाहिनी नमो नमः।
144 வருடங்களுக்கு ஒரு முறை நிகழும் மகா கும்பமேளா நடைபெற்ற அதே வருடத்தில் அதே நதி தீரத்தில் குரு பகவான் மிதுன ராசியில் பிரவேசிக்கும் இந்த புஷ்கர விழா நடைபெற உள்ளது.
எந்த ஊரில் பண்ணுறேன் இதை? பிரயாகராஜ்லேயேவா? சரி. ஆ, நல்லா போட்டிருக்க. படம்லாம் நல்லா இருக்குது. படம்லாம்.
திருப்பணித்தலகம் திருமதி மகாலட்சுமி சுப்பிரமணியம் அவர்களின் ஏற்பாட்டிலும் வரும் மே மாதம் 14ஆம் தேதி முதல் 26ஆம் தேதி வரை மிகவும் விமர்சையாக நடைபெற உள்ளது இந்த புஷ்கரம்.
ఆరతినే గైకొనుమా సరస్వతి మాత, మంగళారతినే గైకొనుమా సరస్వతి మాత.
குரு பகவான் மிதுன ராசியில் பிரவேசிக்கும் இந்த புஷ்கரத்தின் பொழுது சரஸ்வதி நதியில் நீராடி பித்ருக்களுக்கு தர்ப்பணம், திதி கொடுத்தல், கௌரி பூஜை, கங்கை பூஜை, பிரகஸ்பதி பூஜை, தம்பதி பூஜை இவற்றை செய்தல் ஆகியவை நமக்கு வாழ்வில் சகலவிதமான நன்மைகளும் கிடைக்க வழிவகுக்கும். ஆகவே அனைவரும் வாரீர், சரஸ்வதி நதி மிதுன புஷ்கரத்தில் கலந்து கொள்வீர், நற்புண்ணியம் பெறுவீர்.
ॐ सरस्वती नमो नमः, मा सरस्वती नमो नमः, विद्यादायिनि नमो नमः, हंसवाहिनी नमो नमः।
ஸ்ரீ குருப்பியோ நமக. எல்லாம் வல்ல எனது குருநாதர் காஞ்சி பெரியவளோட பரிபூர்ண அனுகிரகத்தால் நம்ம மகா பிரிவா, ஜெயேந்திர பிரிவா, இப்போ நடமாடும் தெய்வமாக விளங்குகின்ற பாலபிரிவாளோட பரிபூர்ண அனுகிரகத்தில் சரஸ்வதி நதி மிதுன ராசி புஷ்கரமானது பிரயாக்ராஜில் மே 15லேருந்து மே 26 வரைக்கும் வெகு வெகு சிறப்பாக நடைபெற உள்ளது. பிரயாக்ராஜில் சரஸ்வதி அந்தர்வாகினி, ரிஷபராசியோட நதி நர்மதை, மேஷ ராசியோட நதி கங்கை, கடக ராசியோட நதி யமுனை. அந்த மூணு நதியும் சங்கமம் ஆகிற இடத்துல இந்த புஷ்கர வைபவமானது நடக்க போகிறது. இந்த மகாபெரிவா அனுகிரகம் பண்ணி, நம்ம ஜெயேந்திர பிரிவா அனுகிரகம் பண்ணி, இப்போ நம்ம நடமாடும் தெய்வமாக விளங்குகின்ற பாலபிரிவா அந்த புஷ்கரத்தை பற்றியும் சரஸ்வதி நதியை பற்றியும் அங்கே குளிக்கிறதுனால ஸ்நானம் பண்ணுறதுனால என்னென்ன பலன்கள்ங்கிறத ரொம்ப அழகாக விவரிச்சிருக்கா.
சரஸ்வதி நமஸ்துப்யம் வரதே காமரூபிணி வித்யாரம்பம் கரிஷ்யாமி சித்திர்பவது மே சதா. பிரவர்த்ததாம் பிரகிருதிஹிதாய பார்த்திவः சரஸ்வதி ஸ்ருதி மகதி மஹீயதாம். அம்பீதமே நதீதமே தேவீதமே சரஸ்வதி அப்ரசஸ்தா ஜீவஸ்மசி பிரசஸ்தி மம்பரஸ்கிருதி. நம்முடைய பாரத தேசத்தில் பிரசித்தமான புண்ணிய நதிகளிலே 7 நதிகள் மிகவும் பிரசித்தம். கங்கேச்ச யமுனே சைவ கோதாவரி சரஸ்வதி நர்மதே சிந்து காவேரி ஜலேஸ்மின் சந்நிதிம் குரு என்று நாம் தினமும் கலச பூஜையிலே சொல்லி பாரத தேசம் முழுவதும் நித்தியபடி பூஜைகளிலே பிரசித்தமாக ஸ்மரிக்கக்கூடிய புண்ணிய நதிகளிலே சரஸ்வதி நதி, 7 நதிகளிலே சரஸ்வதி நதி முக்கியமாக இருக்கிறது. அந்த சரஸ்வதி தேவியானவள் அனைவருக்கும் புத்தியை ஞானத்தை அளித்து சோம்பேறித்தனத்தை போக்குகிறாள், அஞ்ஞானத்தை போக்குகிறாள். நம்முடைய தெரிந்தோ தெரியாமலேயோ நம்மிடத்திலே இருக்கக்கூடிய துர்குணங்களை போக்குகிறாள். அதன் மூலம் வளர்ச்சிக்கு காரணமாக ஆகிறது சரஸ்வதியினுடைய அனுகிரகம். ஆகவே நிசேஷ ஜாட்யாபகா, ஜாட்யம் தடை தீங்கு என்ன இருக்கிறதோ அதை நீக்குவதன் மூலமாக, ஜடத்தன்மை நீக்குவதன் மூலமாக உற்சாகம் பிறக்கிறது, நல்ல சிந்தனை பிறக்கிறது, வளர்ச்சி ஏற்படுகிறது. ஆகவே அந்த வளர்ச்சிக்கு மூல காரணமாக வளர்ச்சிக்கான மூளையை கொடுப்பது அந்த சரஸ்வதி தேவியினுடைய அனுகிரகம். ஆகவே அந்த சரஸ்வதியை அகாராதி க்ஷகாராந்த வர்ணாவயவ ரூபிணி வாச்சி நர்த்தயது க்ஷிப்ரம் மேதாம் தேவி சரஸ்வதி என்பதாக ஆதிசங்கர பகவத்பாதர்கள் அகாரத்திலிருந்து ஆரம்பித்து க்ஷகாரம் வரையிலே இருக்கக்கூடிய அந்த அக்ஷர மாலை என்கிற இதை விசேஷமாக சொல்கிறார். அப்படி அந்த சரஸ்வதியினுடைய திவ்ய க்ஷேத்திரங்கள் நம்முடைய பாரத தேசத்திலே நிறைய இருக்கின்றன. கிஷன் கங்கா என்பதாக ஒரு நதி காஷ்மீர் நதியிலே, காஷ்மீர் மலையிலே, அந்த இடத்திலே அந்த கிஷன் கங்கா நதிக்கரையிலே சரஸ்வதி அம்மனுக்கு விசேஷமான கோவில் அமைந்திருக்கிறது. அந்த காஷ்மீரத்திலே இருக்கக்கூடிய அந்த சரஸ்வதி சாரதா ஸ்தானமானது நம்முடைய தேசத்திலே அந்த சரஸ்வதி கட்டாட்சத்தை அளிக்கிறது. அதை நினைவிலே கொண்டு ஸ்ரீநகருக்கும் ஜம்முவுக்கும் மத்தியிலே ராம்பான் என்கிற இடத்திலே நம்முடைய பொதுப்பெரியவர்கள் ஸ்ரீ ஸ்ரீ ஜெயேந்திர சரஸ்வதி சங்கராச்சாரிய சுவாமிகள் மூலமாக அழகான தென்னிந்திய பாணியிலே ஒரு சரஸ்வதி கோவில் கட்டப்பட்டு அது நன்ற முறையிலே அங்கு செல்லக்கூடிய ஜம்முவிலிருந்து ஸ்ரீநகர் செல்லக்கூடிய பக்தர்கள் தரிசிக்கக்கூடிய விதத்திலே நன்றாக அமைந்திருக்கிறது. அதே போன்று போஜராஜா காலத்திலே உஜ்ஜயினியிலே கட்டப்பட்ட அந்த ஒரு கோவில் தொய்வடைந்த நிலையிலே வெவ்வேறு இடத்திற்கு அதனுடைய அந்த பாகங்களை வெளிநாட்டிற்கு கொண்டு சென்ற நிலையிலே இதையெல்லாம் அவர்கள் அறிந்து காசி ராஜா அவர் கேட்டுக்கொண்டதின் பேரிலே வரவேற்புரையிலே காசியிலே சொன்னார். காசியிலே பல கோவில்கள் இருக்கின்றன, இது கல்விக்கான ஸ்தானமாக இருக்கிறது, இந்த ஊரிலே ஒரு சரஸ்வதி அம்மனுக்கு கோவில் இருந்தால் நன்றாக இருக்கும் என்று அப்போதைய காசி ராஜா விபூதி நாராயண் சிங் அவர் கேட்டுக்கொண்டார். உடனே புதுப்பெரியவர்கள் ஸ்ரீமடத்தின் மூலமாக கோவில் கட்டித்தரப்படும் என்று சொல்லி சம்பூர்ணானந்தா சம்ஸ்கிருத விஸ்வவித்யாலயாவிலே வாக்தேவி மந்திர் என்பதாக சரஸ்வதி அம்மனுக்கு கோவில் கட்டப்பட்டிருக்கிறது. அங்கு 12 விதமான சரஸ்வதிகள், வீணையை இப்படி வைத்து கொண்டிருக்கிற சரஸ்வதி, இந்த மாதிரி ஹஸ்தத்தில் இப்படி புஷ்பங்களை வைத்து கொண்டிருக்கக்கூடிய என்று 12 பிரகாரமான அந்த சரஸ்வதியினுடைய விக்கிரகங்களை அங்கு பிரதிஷ்டை செய்து அப்படி வாக்தேவி மந்திர் போஜராஜா காலத்திலே கட்டப்பட்டதனுடைய அந்த வரலாற்று பின்னணியோடு அங்கு காசியிலே கட்டப்பட்டிருக்கிறது. இங்கு தென்னார்காடு மாவட்டத்திலே ஒரு தாமிர பட்டயம் கிடைத்ததிலே நாகசுவாமி அவர் மூலமாக அதிலே அந்த சரஸ்வதியினுடைய பெருமை சொல்லப்பட்டிருக்கிறது. பஞ்சாசதேவ லிபயா ரவி வம்சஜானாம் சங்கியாம் அதீத்திய புவி பாந்தி குணாஹான் நிருபாணாம் ஏதைரமூனு கதமஹம் கதயாமி தேவி மாதா சரஸ்வதி மமாத்திர குருப்பிரசாதம் என்பதாக இருப்பது 50 எழுத்துக்கள் தான். நம்முடைய வம்சத்தினுடைய பாரம்பரியத்தினுடைய பெருமைகள் எண்ணில் அடங்காதவை. இந்த 50 எழுத்துக்களை கொண்டு இதையெல்லாம் நான் எப்படி வர்ணிப்பேன்? அதை வர்ணிப்பதற்கு சரஸ்வதி உன்னுடைய அனுகிரகம் தேவை என்பதாக தாமிர பட்டயத்திலே ஸ்லோகம் சரஸ்வதியினுடைய ஸ்லோகம் அமைந்திருக்கிறது. அதே போன்று வருஷா வருஷம் ஐப்பசி மாதத்திலே அஸ்வதி நட்சத்திரத்திலே அன்னாபிஷேகமானது கங்கை கொண்ட சோழபுரத்திலே விசேஷமாக பெரியவாளுடைய அனுக்கிரக ஆஜ்ஞையின் பேரிலே நடைபெற்று வருகிறது. அன்னதானமும் நடைபெற்று வருகிறது. அந்த அழகான அந்த பிரகதீஸ்வரர் கோவிலே கங்கை கொண்ட சோழபுரத்திலே ஒரு பக்கம் செண்டேச அனுக்கிரகமூர்த்தி இருக்கிறார். செண்டுகேஸ்வரருக்கு பார்வதி பரமேஸ்வரர்கள் அனுகிரகம் செய்கிறார்கள். அது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் அழகான சரஸ்வதி விக்கிரகம் யஜ்ஞோபவீதத்துடன் கூடிய அந்த சரஸ்வதி விக்கிரகமானது அழகாக பிரசன்னமாக அங்கு காட்சியளிக்கிறது. இப்படியாக அந்த சரஸ்வதியினுடைய க்ஷேத்திரங்கள் கூத்தனூரிலே இருக்கின்றன, பாசரா என்கிற ஊரிலே இருக்கிறது. ஹைதராபாத் பக்கத்திலே புதியதாக ஸ்ரீமடத்தினுடைய ஆசீர்வாதத்துடன் வர்கல் என்கிற ஊரிலே அங்கு சரஸ்வதி கோவில் இருக்கிறது. இப்படி அந்த சரஸ்வதி கோவில் என்பது ஒரு புனிதமான இது காஷ்மீர் தொடங்கி கன்னியாகுமரி பக்கத்து வரையிலே இருக்கிறது. இப்படி அந்த சரஸ்வதியினுடைய நாகரீகம் என்று ஒன்று இருக்கிறது. நம்முடைய நாட்டிலே நாகரீகம் என்பதுதான் மனிதர்களை நன்றியுடையவர்களாக, நம்பிக்கை உடையவர்களாக, நட்புடையவர்களாக, நாகரீகம் தெரிந்தவர்களாக, இப்படி நல்ல மனிதர்களாக உருவாக்குகிறது. அதுபோன்று காவேரி நாகரீகம், கங்கை நாகரீகம், சிந்து சமவெளி நாகரீகம் என்பது போன்று சரஸ்வதி சிவிலைசேஷன் என்பதாக இந்த சரஸ்வதி நதிக்கரையினுடைய சிவிலைசேஷன், அந்த சரஸ்வதியானது நதியானது வேதத்திலே புகழப்படுகிறது. அம்பீதமே நதீதமே தேவீதமே சரஸ்வதி அப்பிரசஸ்தாயி வஸ்மசி பிரசஸ்தி மம்ப நஸ்கிருதி என்பதாக ரிக்வேதத்திலே நகா எங்களுக்கு பிரசஸ்திம் புகழை பலத்தை நல்ல எண்ணத்தை கொடுப்பாயாக என்பதாக அந்த சரஸ்வதி நதியினுடைய புகழ் அந்த வேதத்திலே சொல்லப்படுகிறது. அந்த சரஸ்வதி நதிக்கும் காஞ்சிபுரத்திற்கும் சம்பந்தம் இருக்கிறது. இங்கு இருக்கக்கூடிய வேகவதி நதியானது சரஸ்வதியினுடைய ரூபமாக கருதப்படுகிறது. பிரம்மா யாகம் செய்த பொழுது அங்கு இந்த புராணங்களிலே வரக்கூடிய சில சரித்திரத்தின்படி அந்த சரஸ்வதியானவள் நதி ரூபத்திலே வந்ததாக காஞ்சி ஸ்தல புராணத்திலே, காஞ்சி புராணத்திலே குறிப்பிருக்கிறது. ஆகவே அந்த சரஸ்வதிக்கும் பிரம்மாவுக்கும் சம்பந்தப்பட்ட ஊர் சத்யவிரத நாம அங்கித காஞ்சி திவ்ய கஷேத்திரம் சாரதாமட சுஸ்திதானாம். இப்படி இந்த சரஸ்வதி நதியானது காஞ்சியுடன் தொடர்புடையது. 1980ஆம் வருஷம் நம்முடைய புதுப்பெரியவர்கள் வடநாட்டிற்கு முழு பரிவாரங்களுடன் யானை, குதிரை, இந்த இது பசுமாடு எல்லாத்தையும் கூட்டிண்டு, லாரியில் யானையை கூட்டிண்டு, எல்லா குதிரை வண்டியெல்லாம் கூட்டிண்டு ஒவ்வொரு கிராமமாக சந்திரமௌலீஸ்வர சுவாமி பூஜையை நிகழ்த்தி தீர்த்த பிரசாதம் அளித்து இப்படி சாதுர்மாசியத்தை அகமதாபாத் நகரிலே சமர்த்தேஸ்வர் மகாதேவ் மந்திர் என்கிற ஊரிலே நடத்தினார்கள். அந்த கோவிலே நடத்தினார்கள். அங்கு டோங்கிரே மகாராஜ் என்று பிரசித்தமானவர் அங்கு பாகவத கதையை அங்கு நிகழ்த்தினார். அதற்கடுத்து அவர்கள் அங்கு மகேசானா டிஸ்ட்ரிக்ட் என்று இருக்கிறது. அங்கே மகேசானா டிஸ்ட்ரிக்டிலே அங்கு நவராத்திரி எல்லாம் நடத்தி, இங்கே விஸ்வநகர் என்று ஒரு ஊர் இருக்கிறது, ஊஞ்சா என்று ஊர் இருக்கிறது, ஊஞ்சா என்று ஒரு ஊர் இருக்கிறது. ஜீரகம் அங்கே பிரபலம். அந்த ஊரில் நெல், நம்ம ஊர் தஞ்சாவூரில் நெல் மாதிரி அங்கே வந்து ஜீரகம் பிரபலம். அங்கேருந்து அங்கே பக்கத்தில் பாட்டன் டிஸ்ட்ரிக்ட்னு ஒன்று, அந்த இடத்துல சித்தப்பூர் என்று ஒரு ஊர் இருக்கிறது. மாத்ருகயா என்று பெயர். எப்படி இந்த கயா க்ஷேத்திரம், விஷ்ணுபாத கயா க்ஷேத்திரம் பீகாரிலே பிரபலமாக இருக்கிறதோ, எப்படி ஆந்திர தேசத்திலே பாதகயா க்ஷேத்திரம் என்று புருஹூதிகா பீடம் என்று இருக்கிறது, அது பிரபலம். அதே போன்று மாத்ருகயா என்பதாக அவர்களுக்கு இந்த மாத்ரு கயை என்று இருக்கிறது. அப்படி அந்த பித்ரு பூஜனத்திற்கான அந்த விசேஷம் மாத்ரு பூஜனத்துக்கு அங்கே விசேஷமான ஊர். அந்த ஊரிலே அந்த 1980ஆம் வருஷம் அங்கே சரித்திர கோவில்கள்லாம் இருக்கின்றன. கொஞ்சம் பதட்டமாக இருந்தது அந்த சமயத்தில், எல்லாம் வெளியில் வரக்கூடாதுன்னாங்க அந்த சமயத்தில். அந்த சமயத்தில் அந்த இடத்துல சரஸ்வதி நதி சிறிது தூரத்திற்கு அங்கு வெளிப்படுகிறது. அந்தர்வாகினியான சரஸ்வதி நதி சில இடங்களிலே தென்படுகிறது. அப்படி அந்த சித்தப்பூரிலே அந்த சரஸ்வதி நதி அங்கே பாய்கிறது, காட்டடிக்கிறது. அந்த இடத்துல நம்முடைய புது பெரியவர்கள் அங்கே நதிக்கரையிலே சந்திரமௌலீஸ்வரர் பூஜையெல்லாம் நிகழ்த்தி கஜ பூஜை கோபூஜை எல்லாம் செய்து அப்படி இந்த சரஸ்வதி நதிக்கும் இந்த இந்திர சரஸ்வதி பீடத்திற்கும் ஒரு சம்பந்தமானது இருந்து வருகிறது. இப்படிப்பட்ட நிலையிலே தற்பொழுது லோக பிரசித்தமாக இந்த கும்பமேளா நடந்த நிலையிலே அங்கு ஆதிசங்கர விமான மண்டபம், கோபுர தரிசனம் கோட்டி புண்ணியம் என்பதற்காக நம்முடைய மகாபெரியவர்கள் காஞ்சிபுரத்திலே சிவலிங்கம் தயார் செய்து அதற்கு சாதாராவிலே அவர்கள் அந்த மூங்கில் குடுவையிலே பாலபிஷேகம் செய்து அங்கே பண்ணாங்க. அங்கே மடத்தில் அங்கே பண்ணினார். சங்கர ஜெயந்தி நம்முடைய புது பெரியவர்களும் பெரியவர்களும் சாதாராவிலே செய்தார்கள். அந்த சமயத்திலே பாலபிஷேகம் நம்முடைய மகாபெரியவர்கள் சஹஸ்ரலிங்கத்துக்கு செய்து அந்த சஹஸ்ரலிங்கத்தை பிரயாகையிலே பிரதிஷ்டை செய்திருக்கிறார்கள். அதுக்கெல்லாம் இவ அப்பா அங்கே அது பிரதிஷ்டை இதும் போதெல்லாம் நிறைய வேத பிராமணர்களுக்கெல்லாம் நிறைய பண்ணினார்ல நாராயணசாமி ஐயர். இப்போ அந்த கும்பமேளா நிறைவடைந்த நிலையிலே மறுபடியும் மனநிறைவை அளிக்கக்கூடிய ஒரு சரஸ்வதி புஷ்கரமானது மிதுன ராசி பிரவேச காலத்திலே தற்பொழுது நடைபெற இருக்கிறது. வைகாசி மாதம் 1ஆம் தேதி முதல் வைகாசி 12ஆம் தேதி வரையிலே வியாழக்கிழமை ஆரம்பித்து சிவனுக்குரிய சோமவாரத்துடன் திங்கட்கிழமை குருவுக்கு ஆரம்பித்து அந்த பரமேஸ்வரனுடைய இந்த சோமவாரத்துடன் நிறைவடைய இருக்கிறது. மிதுனேது சரஸ்வதி என்பதாக அந்த புஷ்கர மகாத்மியத்திலே சொல்லப்பட்ட ஸ்லோகத்தின்படி இந்த புஷ்கர விழாவானது, சரஸ்வதி புஷ்கர விழாவானது பிரயாகராஜ் க்ஷேத்திரத்திலே நடைபெற இருக்கிறது. ஆகவே இந்த சந்தர்ப்பத்திலே பக்தர்கள் அந்த கும்பமேளாக்கு போகணும்னு நினச்சி முடியாதவர்களும் இதிலே கலந்து கொண்டு அதன் மூலமாக இந்த சரஸ்வதி அந்த புஷ்கர விழாவை சிறப்பாக நடத்தி அங்கே இருக்கக்கூடிய ஆதிசங்கர விமான மண்டபத்தையும் தரிசித்து பக்தர்கள் அனைவரும் கங்கா, யமுனா, சரஸ்வதி, விசேஷமாக சரஸ்வதி. அந்த சரஸ்வதி என்பது ஞானஸ்வரூபமாக இருக்கக்கூடிய அந்த சரஸ்வதி பிரணவஸ்வரூபமாக திரிவேணி இருக்கிறாள் என்பதாக அந்த பிரயாக மாகாத்மியத்திலே சொல்லப்படுகிறது. அதிலே அந்த மூன்று எழுத்திலே ஒரு எழுத்தாக சரஸ்வதி இருக்கிறார். வேத பீஜம் என்பதாக அந்த திரிவேணியை பற்றி சொல்லப்படுகிறது. அப்படி அந்த சரஸ்வதியினுடைய புஷ்கர விழாவிலே கலந்து கொண்டு அர்க்யப்பிரதானமெல்லாம் செய்து தான தர்மங்களை செய்து ஹோமங்கள் நடைபெற இருக்கிறது. வழக்கம் போல் இந்த புஷ்கர விழாவிற்கு வைதீகத்தை நடத்தி கொடுக்கக்கூடிய சிதம்பரம் தீட்சிதர்கள், குறிப்பாக தியாகப்ப தீட்சிதர் மற்றவர்களெல்லாம் வந்து செய்கிறார்கள். இந்த புஷ்கர விழாவிலே எல்லோரும் அந்த குமரில பட்டர், அந்த ஆதிசங்கரர், காமாட்சி அம்மன், சகஸ்ரலிங்கம், வெங்கடேஸ்வர சுவாமி அனைவரும் தரிசித்து வேணி மாதவர் திருக்கோவில் அங்கேயும் சென்று முறைப்படி நம்முடைய கலாச்சாரத்தை பின்பற்றி கலாச்சாரத்தை எந்தெந்த விதத்திலே நம்முடைய ஸ்வரூபம், நம்முடைய ஸ்வதர்மம், நம்முடைய சுபாவம் மூன்றையும் சிறப்பாக பின்பற்றி சில செயல்களை எந்த க்ஷேத்திரத்திலே எப்படி செய்ய வேண்டுமோ அப்படித்தான் செய்ய வேண்டும். அப்படி அந்த முறைப்படி நாம் க்ஷேத்திர யாத்திரையெல்லாம் செய்து சரஸ்வதியினுடைய அனுகிரகத்திற்கு பாத்திரராகி அந்த சித்தேஸ்வரர் கோவில் என்று ஒரு கோவில் இருக்கிறது. அங்கு சித்தேஸ்வர அஷ்டகம் என்பதாக 1933-34 வருஷம் பெரியவாள் அங்கு தங்கியிருந்த பொழுது எழுதின ஸ்லோகங்கள். அந்த சித்தேஸ்வர அஷ்டகத்தையும் படித்து அது பக்தர்கள் எல்லாரும் பார்வதி பரமேஸ்வருடைய அனுகிரகம், சரஸ்வதி தேவியருடைய அனுகிரகத்திற்கு அனைவரும் அந்த பூஜைகள் எல்லாவற்றையும் சிறப்பாக செய்ய வேண்டும். இதுக்காக குழுவாக இருந்து இதை சங்கே சக்தி கலவு யுகே என்பதாக குழுவாக இருந்து இதை செய்கிறார்கள். அந்த ராமேஸ்வரத்திலேயும் சரி, காசி பிரயாகையிலேயும் சரி, மணியர் பல நல்ல பணிகளை செய்து அதில் அவருடைய ஆலோசனையுடன் இந்த மகாலட்சுமி மாமி அவருடைய அந்த திருக்கோவில் திருப்பணி குழுவானது அங்கு செயல்பட்டு தொடர்ந்து பல புஷ்கரங்களை செய்து வருகிறார்கள். இந்த புஷ்கரத்தையும் புஷ்கலமாக செய்து அம்மனுடைய அனுகிரகத்திற்கு அனைவரும் பாத்திராவதற்கு அனைவரும் அதில் கலந்து கொள்ள வேண்டும். அம்பீதமே நதீதமே தேவீதமே சரஸ்வதி அப்பிரசஸ்தா ஜீவஸ்மசி பிரசஸ்தி மம்பனஸ்கிருதி. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர சங்கர.
நம்ம மகாபெரிவா அந்த காலத்திலேயே பிரயாக்ராஜில் ஆதிசங்கர விமான மண்டபம் கட்டினத்தோடு இல்லாமல் காசிலேருந்து லிங்கம் எடுத்துன்னு வந்து அந்த லிங்கத்தை நிறையா இடத்துல ஓலையில் அபிஷேகம் பண்ணி அங்கே பிரதிஷ்டை பண்ணின ஒரு அற்புதமான க்ஷேத்திரம். பிரயாகராஜை பற்றி நம்ம சொல்ல அவசியம் இல்லை. இன்னொரு முக்கியமான சமாச்சாரம், 144 வருஷத்துக்கு அப்புறம் வரக்கூடிய கும்பமேளா நடந்த அதே க்ஷேத்திரத்தில், ஏன்னா சில சில ஜோசியர்கள் இந்த ஒரு வருஷம் ஃபுல்லாக கும்பமேளா இருக்கிறதாவும் அதில் ஸ்நானம் பண்ணினா எப்போ அந்த 12 நாளில் ஸ்நானம் பண்ணினதை விட பல மடங்கு பலன் கொடுக்கும்னு எனக்கு வழி வழியாக செய்து வந்தது. 144 வருஷத்துக்கு அப்புறம் நடக்கக்கூடிய கும்பமேளா ஃபங்க்ஷனும் சேர்ந்தது, புஷ்கரமும் சேர்ந்து இப்போ இந்த புஷ்கரத்தில் யார் ஸ்நானம் பண்ண போகிறாலோ ரெண்டு விதமான பலன் கிடைக்கும்னு சொல்லி நிறையா இங்கேருந்து டைரக்ட் ஃப்ளைட் இருக்குது, நிறையா ட்ரெயின் இருக்குது, நிறையா இடம் இருக்குது, ஹோட்டல்ஸ் எல்லாம் இருக்குது. யார் வந்தாலும் விரிவான ஏற்பாடு பண்ணியிருக்கோம். எல்லாருக்கும் சாப்பாடு உண்டு, ஹோமங்கள் யாகங்கள் உண்டு. எப்படி கங்கா ஆர்த்தியோ அதே போல் மத்திய சரஸ்வதி நதி ஆர்த்தி உண்டு. சாயந்தரம் நிறையா கலை நிகழ்ச்சிகள் உண்டு. மத்தியானம் தீர்த்தவாரி போட்டில் போய் எங்கே சங்கமமோ அந்த சங்கமத்தில் தீர்த்தவாரி உற்சவம் நடைபெறும். கார்த்தால வேத பாராயணம், திருமுறை பாராயணம், காமியார்த்த ஹோமங்கள் கார்த்தால, மத்தியான தீர்த்தவாரி உற்சவம், சாயந்தரம் நம்ம ஆர்த்தி மற்றும் பல்வேறு கலை நிகழ்ச்சிகள் நடக்க போகிறது. எல்லாரும் பக்தர்கள் எல்லாரும் கலந்துண்டு இறைவனோட அருளுக்கு பாத்திரமாக வேண்டுகிறோம். அது மாத்திரம் இல்லை, இதை எல்லாத்தையும் தலைமையேற்று நடத்த போகிறது. இதை 9வது புஷ்கரமாக சிதம்பரத்தை சேர்ந்த தியாகப்பா தீட்சிதர், சிவராம தீட்சிதர் தலைமையில் தான் இந்த புஷ்கர வைபவமானது நடைபெற போகிறது. என் பேர் மகாலட்சுமி சுப்பிரமணியம். இந்த 9வது புஷ்கரமாக இதை ஆர்கனைஸ் பண்ணிட்டு இருக்கோம். என்னோட நம்பர் 9840053289. எல்லாரும் வந்து கலந்துக்கும்படி கேட்டுக்கிறோம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர.
जागृहि त्वं महादेवी, जागृहि त्वं सरस्वती।
जागृहि त्वं चतुर्वेदी लोकरक्षाविधिं कुरु।
மிக மிக பவித்திரமான சரஸ்வதி நதியினுடைய புஷ்கர விழா 60 கோடி மக்கள் சங்கமித்த மகா பிரயாகராஜிலே அதே இடத்திலே சென்னை மகாலட்சுமி சேரிட்டபிள் ட்ரஸ்டின் சார்பில் 9வது ஆண்டாக 9வது புஷ்கரம் மிக கோலாகலமாக வரக்கூடிய மே மாதம் 15ஆம் தேதி முதல் 26ஆம் தேதி வரையில் நடக்க இருக்கிறது. அன்பர்கள் யாவரும் கும்பமேளாவுக்கு வர முடியாதவர்கள் இந்த வைபவத்திலே கலந்து கொண்டு சரஸ்வதி மாதாவின் பேரருளுக்கு பாத்திரமாகும்படி வேண்டி விரும்பி அழைக்கின்றோம். வாரீர் வாரீர் வாரீர். வலசை ஜெயராமன். நன்றி நன்றி நன்றி.
भक्तीने आरती करीतो सरस्वती देवी, मुखांबुजाची शोभा तेथे चंद्रबिंब दावी।
ஸ்ரீ குருப்பியோ நமக. இந்த சரஸ்வதி நதி புஷ்கரமானது மே மாதம் 14ஆம் தேதி முதல் மே மாதம் 26ஆம் தேதி வரை தொடர்ந்து நடைபெற இருக்கிறது. ஒவ்வொரு நாளும் காமியார்த்த ஹோமங்கள் அங்கே நடைபெறும். மத்தியானம் தீர்த்தவாரி முக்கூடலில் நடைபெறும். சாயந்தரம் ஹாரத்தி உற்சவம் நடைபெறும். இந்த நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு பக்தர்கள் அனைவரும் தங்கள் பெயருக்கு, தங்கள் குடும்ப சகிதமாய் குடும்பத்தின் பெயருக்கு சங்கல்பம் செய்து கொள்வதற்கு சிதம்பரம் தியாகப்பா தீட்சிதர், சிவராம தீட்சிதர் மற்றும் சுவாதிஷ் கணபாடிகள் தமிழில் செஞ்சு கொடுக்கறதுக்கு ஆள் இருக்காங்க. எல்லாரும் இந்த புஷ்கரத்தில் கலந்து கொண்டு பயனடைய வேண்டுமாய் தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன்.
सरस्वती माता मैया जय सरस्वती माता, सद्गुण वैभवशालिनी, सद्गुण वैभवशालिनी, त्रिभुवन विख्याता। ओम जय सरस्वती माता।
புனிதமான அந்த புராதனமான, மிக புராதனமான தீர்த்தமான வேதங்களிலே சொல்லப்பட்ட சரஸ்வதி அந்தர்வாகினி உள்ளே இருக்கக்கூடியது. அந்த திரிவேணி சங்கமத்திலே ஸ்நானம் செய்வது மிக புனிதமானது. மகாலட்சுமி மாமி ட்ரஸ்ட்டு மூலமாக இது ஒரு புஷ்கர உற்சவத்துக்கு நல்லா பழக்கம் ஆயிடுத்து. என்ன பண்ணணும், என்ன ஹோமங்கள், அங்கே சிந்து புஷ்கரம், பிரம்மபுத்திரா புஷ்கரம், புதுசாக அந்த ஊரில் போய் அஸ்ஸாமில் போய் பிரம்மபுத்திரா புஷ்கரம், இப்படி இந்த புஷ்கர கைங்கரியத்தை அனுபவத்தின் மூலமாக சிறப்பாக செய்து கொண்டிருக்கக்கூடிய இந்த ஏற்பாட்டிலே வெவ்வேறு நாடுகளிலே இருப்பவர்களும் இதிலே கலந்து கொண்டு இந்த 12 நாட்களும் யார் இந்த புஷ்கரத்திலே கலந்து கொள்கிறார்களோ அவர்களுக்கு அந்த தீர்த்தத்தை சேவித்த புண்ணியம் கிடைக்கிறது.
உங்கள் இதயங்களின் எண்ணமாய், உங்கள் பதிவுகளின் வண்ணமாய் தாமிரா வெப் டிவி. உங்கள் பதிவு நிரந்தர பதிவு.